வணக்கம், நான் உங்கள் மணியன் கோபி. இது உங்கள் Positive Geo Politics. ஸோ 2 நாளாக உலகம் ஃபுல்லாக வைரலாக பேசிகிட்டு இருக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமெரிக்கன் யூடியூபர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஐலாண்டில் போயிட்டு பெர்மிஷன் இல்லாத ஐலாண்டுக்குள்ளே போயிட்டாரு. அவரோட உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு. அவரை அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட அவர் 8 ஆண்டு சிறை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்கிறதான் வந்து உலகம் ஃபுல்லாக பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது என்ன விஷயம், அவர் யார், ஏன் வந்து அவர் பேன் பண்ணப்பட்டார், மீன் அந்த ஐலாண்டுக்குள்ளே ஏன் வந்து போகக்கூடாது, எதனால 8 ஆண்டு வரைக்கும் சரி, என்ன தப்பு, ஏன் உலகம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாருன்னு கேட்டிங்கன்னா, மிக்காய்லோ அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து அமெரிக்கன் யூடியூபர், 24 வயசு, சின்ன பையன் தான். அப்பா வந்து உக்ரைனு. இவரோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ட்ரிப் போகிறேன், உலகத்தில் எங்கேயும் போகாத இடத்துக்கு போகிறேன், யாரும் பண்ணாத விஷயத்துக்கு போகிறேங்கிறது அவரோட நோக்கமே. ஸோ இது இப்போ ட்ரெண்டு மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கெல்லாம் போய் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தான் போயிருக்காரு. ஆப்கானிஸ்தான் போய் தாலிபான் கிட்ட பேசி அவங்க கூட இணக்கமாக இருந்து உங்கள் ஆர்ம்ஸ்லாம் கொடுங்க, அதெல்லாம் வச்சு நான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டு வைரலாக்குறது, இந்த மாதிரி விஷயம் பண்ணுறவர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இந்தியாவில் அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட் இருக்கு இல்லையா, அந்தமான் நிக்கோபார்லேருந்து பக்கத்தில் ஒரு ஐலாண்ட் இருக்குது. அந்த ஐலாண்டுக்கு பேர் North Sentinel Island அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருக்கிற மக்களே வந்து மொத்தமாக பார்த்தோன்னா 150 பேர் தான். ஒரு பெரிய காடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஐலாண்டு. 60 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் தான் அதோட மொத்த பரப்பளவு. ஃபுல் ஜங்கிளாக இருக்குது. கிட்டத்தட்ட 1000 10,000 வருஷம் பழமைன்னு சொல்லிட்டு நிறைய ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அந்த நம்ம பொதுவாக நம்ம சிவிலைசேஷன் அவ்வளோ பழசு தானே. ஸோ இந்த ஐலாண்டு வந்து தடை செய்யப்பட்ட ஐலாண்டு. இந்த ஐலாண்டுக்குள்ளே யாரும் போகக்கூடாது, யார் கூடயும் பேசக்கூடாது, தொடர்பு பண்ணக்கூடாது. இது ஒரு அலூஃபான ஐலாண்ட். இப்போ இந்த சம்பவம்லாம் நடக்கும்போது தான் நிறைய பேருக்கு தெரியுது. எனக்கு இப்போ தான் தெரியும் இப்படி ஒரு ஐலாண்ட் இருக்குது. எனக்கு தெரியும் அந்த மாதிரி நம்ம ஒரு சில ஐலாண்டுக்கெலாம் நம்ம வந்து வீசா வாங்கிட்டு, அதாவது பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம ஐலாண்டுக்கே போக முடியும், அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன் ஒழிய இந்த மாதிரி டோட்டலி பேண்டு, சம்மந்தமே கிடையாது. உள்ள ஏர்போர்ட் கிடையாது, ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது, ரோடு கிடையாது, கனெக்ஷன் கிடையாது, அங்கே ஃப்ளைட் ஹெலிகாப்டர் போக முடியாது, எந்த கான்டாக்டும் இல்லாமல் இந்தியாவில் வந்து ஒரு ஐலாண்ட் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ நம்மளுக்கு தெரியல இவர் எப்படி தெரியும், எப்படி இதை படகுல போகிறாரு. அந்தமான் நிக்கோபாருக்கே நம்ம இதில் தான் போகணும். அந்தமான் நிக்கோபார்லாம் திருப்பி படகு எடுத்துட்டு அந்த ஐலாண்டுக்கு போகிறாரு. ஸோ அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம ஒரு ஃப்ளாஷ்பேக்.
Flashback.
ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி 2018 இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு ஒரு அமெரிக்கர், அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ட்ரைப்ஸு, மலைவாழ் மக்கள், இந்த மாதிரி ஒதுக்கப்பட்ட தள்ளி இருக்கிற இடங்களுக்கெல்லாம் போயிட்டு கிறிஸ்டியானிட்டியை பரப்புறது அவங்களோட வேலை இல்லையா? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஐலாண்டை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி நார்த்தன் சென்டினல் ஐலாண்டு ஒரு ஐலாண்ட் இருக்குது, அந்தமான் நிக்கோபார் அங்கே யாருக்கும் போனது இல்லை, ரொம்ப ஒதுங்கி இருக்கு, கன்வெர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுக்கிறார். முடிவெடுத்துட்டு அவர் போகிறார். அவர் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா John Allen Chau. அவருக்கு ஒரு 27 வயசு. ஸோ அந்த பையன் என்ன பண்ணுறாருன்னா, இதே மாதிரி பேண்டுன்றது தெரிஞ்சா தெரியாமலே நம்மளுக்கு தெரியாது, அவர் கிளம்பி போகிறாரு. அந்த ஐலண்டுக்கு போனதுக்கப்புறமா ஆள் அவ்வளோதான், டோட்டலாக காலி. என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை கொன்னுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ட்ரைப் மெம்பர்ஸ் வந்து அவங்கள கொன்னுட்டாங்க.
அம்பு வச்சு கொண்டிருக்காங்க, ஏரோ வச்சு கொண்டிருக்காங்கங்கிறது தெரிய வந்திருக்கு. ஆனால் என்ன தெரிய வரலன்னு சொன்னால் அவரோட பாடி கூட கிடைக்கல, அது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க போல். ஸோ ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கிடைச்சும் எல்லாரோடைய ட்ரை பண்ணியுமே அவரோட பாடி கூட அவருக்கு கிடைக்கப்படலை. இதுதான் வந்து 2018 உலகம் ஃபுல்லாக பேசப்பட்ட ஒரு நியூஸு. இது நம்மளை விட ஃபாரினர்ஸ்க்கு வந்து அதிகமாக தெரிஞ்சிருக்குது. இது இங்கே விட அமெரிக்காவில் வந்து ரொம்ப பாப்புலரான ஐலாண்டு போல். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபேண்டசி, இந்த மாதிரி உலகத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு, எங்கே இருக்குது, இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு படத்தில் வர்ற மாதிரி இருக்கா அப்படிலாம் ஒரு ஆசை இருக்குது. இந்த ஜுமான்ஜி மாதிரி போய் பார்க்கலாமாங்கிற மாதிரி ஆசை இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா யூடியூப்லேயே கேட்குறாங்க, நான் இந்த மாதிரி எங்கே போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நான் போய் பார்க்குறேன், எந்த இடத்துக்கு போகணும். இந்த மாதிரி வரும்போது இந்த நார்த் சென்டினல் ஐலாண்டுக்கு போகணுங்கிற மாதிரி பேச்சு வந்திருக்கு. அவர் கிறிஸ்டியன் மிஷினரி, இவர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா யூடியூபர். ஸோ இவர் வந்து கிளம்பி போயிருக்காரு. அங்கே போய் பார்த்தா அங்கே ஆளே இல்லை. அந்த வீடியோவில் எடுத்துகிட்டு போய் கோப்ரோ அப்படின்னு ஒரு கேமரா இருக்குது இல்லையா, அந்த தண்ணி கடியில் போய் எடுக்கிற கேமரா. ஸோ அந்த கேமரா எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஒரு மணி நேரம் அங்கேருந்து கற்று கற்றுன்னு கத்திருக்காரு. ஃபுல்லாக காடு. ஸோ வெள்ளை பீச்சாக இருக்குமாமா. ஸோ அந்த பீச்சில் இருந்து அங்கே இருக்கிற ட்ரைப்ஸை கூப்பிடலான்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திருக்காரு. வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் யாருமே வரல. ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு, சரி அந்த மக்களுக்கு நான் கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொக்கோ கோலா டின்னும் ஒரு இளநீரை மட்டும் அந்த கடற்கரையில் வச்சுட்டு திரும்ப யாருக்கு மூலமாக போட்டுக்கு இந்த கள்ள தோணிலாம் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி போட் எடுத்துகிட்டு அவர் வந்து சவுத் சென்டினல் ஐலாண்டுக்கு போயிட்டு அப்படி. இது வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு, இது ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த மாதிரி வெளியில் இருக்க பொருள்லாம் உள்ளேயே போகக்கூடாதுன்னு பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன். அவர் சவுத் சென்டினல் ஐலாண்ட் போகும்போது அங்கே இருக்கிற மீனவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவரை பார்த்துட்டு இந்த பக்கமே யாரும் வரக்கூடாது, எப்படி வந்தீங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க வந்து கோஸ்ட் கார்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்களை கப்புன்னு பிடிச்சி ஒரு 3 நாள் ரிமாண்டு வச்சு பையனை அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ அப்போ கேட்குறாங்க, என்ன கதையெல்லாம் கேட்கும்போது சொல்கிறேன், அப்படி இங்கே போனேன், ஏற்கனவே நான் அவரோட ட்ரை பண்ணேன், அப்போல்லாம் என்ன போக முடியல, இப்போ நான் கஷ்டப்பட்டு போயிட்டேன் அப்படிங்கிறாரு. இது ஏன் இப்படி பேன் பண்ணப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து பல ஆயிரம் வருஷமாக தனித்திருக்கக்கூடிய ஒரு இனம். ஸோ வந்து பயங்கரமாக ஒரு சென்சிட்டிவாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பக்கமாக போகிற ஃப்ளைட்ஸையே அவங்க வந்து அம்பு வச்சு அடிப்பாங்கங்கிறாங்க, கொஞ்சம் லோ லேயிங் ஃப்ளைஸாக இருந்துச்சுன்னா. இன்னொரு முக்கியமான சம்பவம் வந்து சுனாமி வரும்போது நம்ம கவர்மெண்ட் வந்து அக்கறை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது ஐலாண்டு, ஸோ சுனாமி வந்து இது பாதிப்பு இருக்குமோன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறதுக்கு நிறையா ஹெலிகாப்டர்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க செக் பண்ணுறதுக்கு. அந்த ஹெலிகாப்டர்ஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மக்களுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது விருப்பப்படலைங்கிறது தெரியுது. இன்னொன்று அவங்க சென்சிட்டிவாக இருப்பாங்க, அவங்களுக்கு நோயெல்லாம் பயங்கரமாக பரவிடும். அப்படி பரவுச்சுன்னு சொன்னால் அவங்களை காப்பாற்ற ரொம்ப கஷ்டம், அந்த ட்ரைபே அழிஞ்சு போய்டுங்கிறதுனால, ரொம்ப சென்சிட்டிவ்ங்கிறதுனால அவங்கள யாரும் தொடக்கூடாதுன்னு பயங்கர ஸ்ட்ரிக்டாக வந்து சட்டமே ஏற்றிருக்காங்க. இந்த அந்தமான் நிக்கோபார் சுற்றி ஏகப்பட்ட ஐலண்ட்ஸ் இருக்குது. அதில் கூட இப்போ நிறைய ஐலண்ட்ஸுக்கு வந்து நம்ம சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பேர்லாம் வச்சுருந்தோம், ஆர்மியில் இறந்தவங்க பேர்லாம் வச்சுருந்தோம். ஸோ அதுக்குன்னு அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆக்டே இருக்குது. அது என்ன ஆக்டுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்தமான் நிக்கோபார் ஐலண்டோடைய ப்ரொடெக்ஷன் ஆஃப் ட்ரைப்ஸ் ஆக்ட் 1956 ஒரு ஆக்ட் இருக்குது. இந்த ஆக்ட் சட்டப்படி எல்லாமே பேண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரி எப்படி இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, யூரோப்பியன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏகப்பட்ட இடத்துங்களுக்கு போகிறாங்க, அமெரிக்கா போகிறாங்க, ஆஸ்திரேலியா போகிறாங்க. அங்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போகிறாங்க. எதனாலேன்னு சொல்லிட்டு இவங்க இந்த ஆக்ட்லையும் சொல்கிறாங்க. அதோடைய ரிப்போர்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து போரிட்டு கொன்னதை விட இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத ஒரு சூழ்நிலையிலேருந்து வர்றவங்க வந்து வைரஸ் கொண்டு வந்துடுறாங்க. அந்த வைரஸை வந்து இவங்களால அட்டாக் ஆகி நிறையா பிரச்சனைகள், நோய்கள், இறக்குறது அந்த மாதிரி ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். சம்மந்தம் இல்லாதவங்க போகும்போது அந்த வைரஸ் ஜென்ரேட் ஆகி வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகி இறந்து போயிடுறாங்கிறாங்க. அதனால் அங்கே போகிறது வந்து அந்த மொத்த ட்ரைபோட எக்ஸிஸ்டன்ஸுக்கே ரிஸ்க்கு. அதனால் பயங்கரமாக பேன் பண்ணியிருக்காங்க. இது இவங்க ரொம்ப இப்போ அவேர்னஸ் கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க கவர்மெண்ட்லேருந்துமே. நீங்கள் பொதுமக்கள் கிட்ட சொல்லுங்கள், மற்ற யூரோப் அண்ட் அமெரிக்கன்ஸ் கிட்ட சொல்லுங்கள், இது வந்து பேண்டு, சட்டப்படி தப்பு, உங்கள் லைஃபுக்கு பயங்கர டேஞ்சரஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரைபுக்கே டேஞ்சரஸ். இப்போ இந்த டின்னையும் அந்த கோகோனட்டையும் திரும்ப எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதனால எதுவும் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது, இல்லை தேவை போக வேண்டாம் அப்படிங்கிறனால அதே திருப்பி எடுக்கிறதுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு ட்ரைபு. ஸோ இந்த வீடியோவை நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸ் சேனல் மெம்பர்ஸ்ட்டு சொல்லலாம் அப்படிங்கிறது எப்படி நோக்கம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இல்லை நான் வேறு ஏதாவது உங்களுக்கு கமெண்ட்ஸ் சஜஷன் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.